அன்பு கிச்சனுக்கு அன்போடு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்னென்னா பால் பாயாசமும் ஜவ்வரிசி போட்டு பால் பாயாசமும் உளுந்து இல்லாமல் உளுந்து வடையும் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது, எதில் செய்கிறதுன்னு பார்க்கலாம். வழக்கமாக உளுந்து வடைக்கு என்னென்ன போடுவோமோ அதுதாங்க. கொத்தமல்லி தழை, மிளகாய், ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை தழை, இஞ்சி, பெரிய வெங்காயம். கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வரணும் அப்படிங்கிறதுக்காக 2 ஸ்பூன் அரிசி மாவு, 2 ஸ்பூன் சோள மாவு, உப்பு, ஆப்ப சோடா, இது எல்லாமே இதுலேயே இருக்குங்க. அடுத்தது மெயின் என்னென்னா இதுதாங்க அவல். இதில் தான் உளுந்து இல்லாமல் எப்படி செய்ய போகிறோன்னா இதில் தாங்க என்னென்னா அவளுங்க, வெள்ளை அவல் நல்லா அலசி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் ஒவ்வொன்றா இதில் சேர்த்திக்கலாம். அடுத்தது பால் பாயாசம்னு சொன்னேன் இல்லைங்களா, ஜவ்வரிசி 150 கிராம் 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. தண்ணி வச்சுட்டேங்க, கொதிக்குது, சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு வழக்கம் போல் ஏலக்காய், முந்திரி, நெய், சர்க்கரைங்க. சர்க்கரை வந்து நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துறேங்க. இன்னைக்கு பால் காய்ச்சி ஆற வச்சுருக்கோம். மண்டபத்தில் ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா பால் பாயாசம் வந்து நம்ம வீட்டில் வச்சோம்னா கெட்டி ஆகிடும். மண்டபத்தில் ஹோட்டலெல்லாம் பார்த்தோம்னா அது வந்து தண்ணியாகவே தான் இருக்கும். வைக்கிறதுலேருந்து கடைசி வரைக்கும் தண்ணியாகவே தான் இருக்கும். அது என்ன சீக்ரெட், அதுக்கு என்ன ரகசியம்னா ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், சொல்கிறேன். பாருங்கள், ஓரளவுக்கு சூப்பராக பிசைஞ்சிட்டோம். இப்போ இது வந்து எடுத்து எண்ணெயில் போடுற ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துட்டோம். அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியது தான். இப்போ எல்லாம் சேர்த்திக்கலாங்க, ஒவ்வொன்றா சேர்த்திக்கலாம். சோள மாவு 2 ஸ்பூன், அரிசி மாவு 2 ஸ்பூன், ஆப்ப சோடா, உப்பு. அடுத்தது பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை, இஞ்சி, ஜீரகம், மிளகு எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. ஜவ்வரிசி 1 மணி நேரம் ஊற வச்சு சுடுதண்ணியில் போடவும் சூப்பராக வெந்துருச்சுங்க. சர்க்கரை சேர்த்திட்டு வழக்கம் போல் நெய், ஏலக்காய், முந்திரி சேர்த்திக்கலாம். நான் திராட்சை போட மாட்டேங்க. சர்க்கரை சேர்த்தியாச்சுங்க, நாட்டு சர்க்கரை சேர்த்திருக்கேங்க. போட்டோங்க. முந்திரி நெய்யில் பொரித்து சேர்த்துக்கலாம். வந்துருச்சுங்க. வடையை தட்டி போட்டுடலாங்க. கை கொஞ்சம் ஈரம்.
சேர்த்திக்கலாங்க. இப்படி கையில் எடுத்து எனக்கு வராது அப்படின்னு பயப்படுறவங்க அவங்களுக்கு ஒரு டிப் சொல்கிறேன், டிப் பண்ணாத பாருங்கள். எடுத்துடலாங்க. ரெண்டு பக்கம் வந்துருச்சு. கையில் எடுத்து ஹோல்ஸ் போட்டு வர எங்களுக்கு வராது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்து எண்ணெய் கவரோ பால் கவரோ ஏதோ ஒரு கவர் எடுத்து இந்த மாதிரி லப்பர் பேண்டு போட்டு இதில் வச்சு இதை ஒரு ப்ரெஸ் பண்ணி நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டிங்கன்னா ரெடி. நல்லா சுட்டு முடிச்சுட்டு பார்க்கலாங்க. நாட்டு சக்கரைனால இது பால் சேர்த்துனாங்க. இப்போ நாங்கள் சாப்பிட்டு குடிக்கிறதுக்கு லேட் ஆகிடும், பிரித்த மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி நான் சேர்த்திக்கிறேங்க. உளுந்து இல்லாமல் உளுந்து வடை ரெடி, பால் பாயாசங்க ரெடிங்க. வெறும் ஜவ்வரிசி மட்டும் சேர்த்திருக்கோம். டேஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வடை பார்த்துக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. உங்களுக்கு சத்தம் கேட்குன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். பாயாசம் பார்த்துடலாங்க. ஜவ்வரிசி கலர்ஃபுல்லாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.